இருதயத்துல என்ன பண்றது, இருதயம் உடையும்படியான வேதனை நமக்கு இருக்கலாம். ஆமென். இருதயம் உடைந்து போகும்படியான சூழ்நிலைகள் நமக்கு இருக்கலாம். இல்ல குடும்பத்துல சமாதானமே இல்லாதபடி நம்ம இருதயத்துல நம்முடைய உன்னுடைய சமாதானம் அடையக்கூடாதபடி நிம்மதி இழந்து நீ என்று வந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு தான் சொல்றார். ஏலி அன்னாளிடத்துல சொல்றாங்க, நீ சமாதானத்தோட போ. ஹல்லேலூயா. இன்றைக்கு நீ சமாதானத்தை இழந்து இன்றைக்கு நீ இங்கே வந்திருக்கலாம், அல்லது சமாதானத்தை இழந்து நீ இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அன்பு சகோதரியே, கர்த்தர் உன்னோடு பேசி கொண்டிருக்க. உன் குடும்பத்துல உன் கணவன் நிமித்தமாவோ, உன் பிள்ளைகள் நிமித்தமாவோ, அல்லது அநேக குடும்பத்துல அநேக சகோதரிகள் நிமித்தமாக கூட சமாதானம் இல்லாதபடி குடும்ப பிரச்சனையோடு நம்ம இந்த பிரச்சனை எப்பதான் முடியும், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று சொல்லி நம்ம தேவனிடத்தில் நாம் ஜெபித்துக் கொண்டிருப்போம். இன்றைக்கு உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. நீ விண்ணப்பத்துல நீ எதை கேட்கிறையோ நிச்சயமாய் அதை பெற்றுக்கொள்ள முடியும். கரங்களை தட்டி கர்த்தர்.